நாங்கள் கடலில் ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கும்போது டைரக்டர் வெற்றி சார் வந்தார் திடீர்னு ஒரு நாள். வந்து இந்த மாதிரி நான் ஒரு படம் பண்ண போகிறேன்பா, அதில் நீங்கள் ஃபைட் எடுத்து கொடுக்கணுன்னாரு. என்ன சார், என்ன படம் சார்? நான் கொரியா அதிபர் வந்து இங்கே வந்து நம்மளுக்கு நல்ல விஷயத்தெல்லாம் சொல்லி கொடுக்குற மாதிரி ஒரு கதை எடுக்க போகிறேன், அதுக்கு நீங்கள் தான் ஃபைட் பண்ணேன். சார் அதெல்லாம் பயங்கர கஷ்டமான கதையாச்சு சார், இதை வரைக்கும் யாருமே சினிமாவில் எடுக்கலையே, இதை எப்படி நீங்கள் படமாக எடுப்பீங்கண்ணே? நான் எடுக்கிறேம்மா அந்த படத்தை, அதை நம்ம காமெடியாகவே சொல்கிறோம், அந்த விஷயத்த, சில நல்ல விஷயத்த காமெடியாகவே நம்ம எடுத்துன்னு போய் இதெல்லாம் சொல்கிறோம். இதை சொல்லும்போது மக்களுக்கெல்லாம் விழிப்புணர்வு வரும். சில பேர் அரசியல்வாதி திருந்துவான், யாரையும் மனசையும் புண்படுத்துறது இல்லை இந்த படம். இந்த படம் வந்து நம்ம காமெடியாக எடுத்துன்னு போய் மக்கள் இடத்துல போய் சேர்க்கணும் அப்படின்னு சொன்னார். அப்படியா சார், ஃபைட்லாம் எப்படி சார்ண்ணே? நீங்கள் பண்ணி கொடுப்பா, ஒரு 2 ஃபைட்டு பண்ணுங்க, ஃபஸ்ட்டு ஃபைட்டு பண்ணுங்க, எப்படி இருக்குது பார்க்கலாம், நல்லா இருந்தால் பண்ணலான்னாரு. ஃபஸ்ட்டு ஃபைட்டு செங்கல்பட்டுக்கு அண்ணாண்ட ஒரு இடத்துல போய் பண்ணோம், மறைமலை நகரில். பண்ணும்போது ஃபஸ்ட்டு ஃபைட்டு பார்த்தா அவரும் ஃபஸ்ட்டு ஃபைட்டு பண்ணுற மாதிரியே தெரியல. நல்ல ஒரு 4-5 படம் பண்ண அனுபவசாலி மாதிரி பயங்கரமாக பண்ணார். எங்கள் ஆளுங்களும் பயங்கரமாக இருக்கிற ஆளுங்கெல்லாம் பயங்கரமாக பண்ணாங்க. எதிர்பார்க்கல. பண்ணிங்கன்னு முடிச்சவொடனே ரெண்டாவது ஃபைட் எடுக்கலான்னாங்க. அத்திப்பட்டு ஆர்பாரில் போய் எடுத்தோம். அதுக்கப்புறம் N4 பீச்சில் போய் எடுத்தோம். இதெல்லாம் எடுத்து முடிச்சவொடனே அங்கே N4 Athipattu ஆர்பாராண்டா ரொம்ப சுவாரஸ்யமாக இருந்தது. அந்த ரன்னிங் எல்லாம் அந்த ஃபைட்டெல்லாம் பயங்கரமாக வந்தது. இந்த ஃபைட்டெல்லாம் எடுத்து எடுத்து முடிச்சவொடனே சார்கிட்ட சொன்னேன், சார் இவ்வளோ பிரம்மாண்டமாக பண்ணுறீங்களா சார், படம் பயங்கரமாக ரேட்டு போகும் சார்ண்ணே. அப்பா அந்த படம் எடுத்ததே நான் ஸ்கூலுக்கு டொனேஷன் பண்ணப்பா, ஏழை பிள்ளைங்க படிக்க முடியாத ரொம்ப கஷ்டப்படுறாங்க, அவங்களுக்கு இந்த காசை எடுத்து கொடுக்கலான்ட்டு. என்ன சார் இருக்கிறதெல்லாம் எவன் சுரண்டி சாப்பிட்றானுங்க இந்த காலத்தில், நீங்கள் என்ன கேட்டால் சொந்த படத்தை எடுத்து படத்தை எடுத்து அதை எடுத்து ஸ்கூலுக்கு தரேன்றீங்க, எப்படி சார் அப்படின்னா. இல்லை சார், நம்மளால் முடிஞ்ச ஒரு 10 பேருக்கு சொல்லுவோம், காமராஜர் பண்ணிட்டு போனாருன்ட்டு இன்னும் பெருமையாக பேசிட்டு இருக்கானுங்க. அதுக்கப்புறம் ஒருத்தர் கூட செய்யலை, ஏன் நம்மளாலையும் செய்ய முடியல, ஏழையாக பிறந்தவனுக்கு தான் ஏழையுடைய கஷ்டம் தெரியும். அதனால் நான் அந்த படத்தை அப்படியே ரிலீஸ் பண்ணி வர்ற வருமானத்தை ஸ்கூல் பசங்களுக்கே இலவசமாக கொடுக்க போகிறப்பான்னாரு. என்னால் நம்பவும் முடியல, இந்த காலத்தில் இப்படி ஒரு ஆளா? நம்ம எவ்வளோ பேரை பார்த்துருப்போம், எவ்வளோ படம் பண்ணுறாங்க, எந்த டைரக்டருக்கும் இந்த எண்ணம் வரல, பெரிய பெரிய ஆர்டிஸ்டெல்லாம் இருக்காங்க, அவங்களுக்கும் இது தோணலை. எப்படி சார் இதெல்லாம் சாத்தியமான? இல்லை சார், நான் யூனியன்லேயே போய் இதெல்லாம் ஒப்படைச்சிட்டேன், இந்த படம் ரிலீஸ் ஆகி அதுக்குடைய அமௌண்ட்டு ஃபுல்லாக ஸ்கூல் பசங்களுக்கு போயிடும், இதனால் ஏழை பிள்ளைங்க நிறைய பேர் படிப்பாங்க, அவங்க மனசு குளிர்ச்சின்னா நம்ம நல்லா இருப்போம் சார், நீ ஃபைட் பண்ண நீங்களாம் கூட மன குளிர்ச்சியாக இருப்பீங்க அப்படின்னு. எனக்கு சந்தோஷம் தாழாமல் இல்லை. நான் எவ்வளோ படம் பண்ணியிருந்தாலும் இந்த படம் பண்ணது எங்கள் எல்லாருக்கும் ஒரு பெருமை. இந்த மாதிரி அடுத்தது யாருன்னா டைரக்டர் வருவாங்களான்னா எனக்கு நான் சொல்ல முடியாது. ஏன்னா காசு சம்பாரித்த காசை அதிகமாக 100 200 ஆக்கணும், 200 1000 ஆக்கணும்னு தான் நினைப்பாங்க. சம்பாரித்த காசு சினிமாவில் போட்டு அதை அப்படியே ஸ்கூலுக்கு கொடுக்குற ஒரு ஆள் வந்து என் லைஃப்பில் பார்த்ததே கிடையாது. நாங்கள் உயிரை பணம் வச்சு தான் செய்கிறோம் அந்த தொழிலை. அவர் இருக்கிற பணத்தையே அடிச்சிட்டு போகிறாரு. எப்படி தான் இதுக்கெல்லாம் இப்படி ஆண்டவன் படைப்பில் இப்படி ஒரு அதிசயமான படைப்பை நான் பார்த்ததே கிடையாது.
அந்த சார்லாம் ரொம்ப 100 வருஷம் நல்லா இருக்கணும். அவர் எடுக்கிற படம் எல்லாம் இதே மாதிரி உதவி செய்யணும். இவரை பார்த்து மற்ற டைரக்டருங்கெல்லாம் பண்ணணும். அதான் எங்களுக்கு பெருமை. மற்ற பசங்கள்லாம் இதை பார்த்து, மற்ற டைரக்டருங்கெல்லாம் பார்த்து இதை திருந்தி அவங்களாம் இது மாதிரி உதவி செய்யணும். இந்த எண்ணம் யாருக்குமே வராது. ரொம்ப நன்றி சார். இந்த மாதிரி ஒரு டைரக்டர் கிடச்சதுக்கு நம்ம கொடுத்து வைக்கிறோம் சார்.
38 வருஷமாக இந்த சினிமா ஃபீல்டில் இருக்கிறோம். ஆனால் இந்த மாதிரி டெக்னீஷியனுக்கு, ஆர்டிஸ்ட்டுங்க எல்லாருக்குமே முகம் சுளிக்காமல் நல்லபடியாக பார்த்து கடைசி கடைசி படம் முடிகிற வரைக்குமே எங்களுக்கு நல்ல உதவியாக இருந்தார். யாருக்குமே எந்த குறையும் இல்லாமல் எங்களுக்கே நல்லது பண்ணார். இது இந்த ஏழை குழந்தைங்களுக்கு இன்னும் அவர் பண்ணுவார். அவர் இது மாதிரி கண்டிப்பாக பண்ணுவார்னு என் நம்பிக்கை இருக்குது.
சார் அடுத்த படமும் பண்ணுவார். இதே மாதிரி படிக்கிற பிள்ளைங்களுக்கு வந்து உதவி செய்வார். அவர் மேலே ஒரு நம்ம நம்பிக்கை இருக்கிறது. ஆனால் இது மாதிரி யாராவது ஒருத்தர் செய்வாங்களான்னு எல்லாம் எதிர்பார்த்தாங்க. ஆனால் சார் வந்து சாதிச்சிட்டாரு, ஒரு சாதனை பண்ணிட்டார். இன்றைக்கு மேலே யாரும் வந்து செய்வாங்களான்னு நம்பிக்கை இல்லை. எல்லாம் கோடி கோடியாக தான் சம்பாதிக்கணும் பார்க்குறோம். ஆனால் இந்த படத்துக்கு இவ்வளோ அந்த ஒரு கரெக்டான ரூட்டில் வந்து படத்தை வச்சுக்கிறாருன்னா உண்மையிலே அவரை வந்து ரொம்ப புகழணும். ரொம்ப அவர் வந்து நான் வந்து ஒரு அவர் வயசில் என்னை விட கம்மியாக இருந்தாலும் அவர் நல்ல ஒரு திறமைசாலி. அவர் மறுபடியும் ஒரு படம் எடுத்து இதே மாதிரி கல்வி நிதிக்காக தொண்டு நிறுவனத்துக்காக கொடுக்கணும். கொடுத்து மேலே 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 அவர் மகிழ்ச்சியாக வரணும். இதுக்கு மேலே இன்னும் எங்களுக்கு நல்லபடியாக மறுபடியும் வேலை கொடுத்து இதே மாதிரி வேறு படங்கள் ஏதாவது பண்ணி இதே மாதிரி எல்லாமே இது இலவசமாக கொடுத்தாருன்னா ரொம்ப நன்றி சார்.
ரொம்ப பெரிய விஷயம் சார். நாங்கள் நினச்சி கூட பார்க்கல. படத்தை சொந்த பணத்தை போட்டு படம் எடுத்து அது இலவசமாக கல்விக்கோசம் கொடுக்குறான்றது ரொம்ப பெரிய விஷயம். இது யாருமே பண்ண முடியாது. சார் பண்ணியிருக்கிறாரு. இது மறுபடியும் அவர் மீண்டும் படம் எடுத்து இதேமாரி சாதனை பண்ணார்னா இதை பார்த்து மற்றவங்க தெரிஞ்சுக்கணும். நம்மளும் தான் பண்ணுறோம், இதுவரை பண்ணது இல்லையே யாருமே. நம்ம மறுபடியும் இவரை பார்த்து அது கற்றுக்கின்னு மறுபடியும் அவங்க அந்தமாரி சாதனை ஒன்று பண்ணணும் சார். எல்லாமே இலவசமாக ஏழைங்களுக்கோசம் அவங்க சப்போர்ட் பண்ணணும் சார் எல்லாருமே.
முரளி பேசுகிறேன். அண்ணா வெற்றி சார் வந்து நல்லபடியாக இந்த படத்தை எடுத்துக்கிறாரு. நான் இதுக்கு மேலே மேலுக்கு மேலும் அவர் வெற்றி அடைஞ்சு நல்லபடியாக ஆண்டவன் வாழ்த்துக்கள் சொல்லி வெற்றி பெறணும் சார்.